அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு நம்ம 1 கிராம் கோல்டுல புது ஆரம் பாக்குறோம் உறவுகளே. இன்னைக்கு இறங்கிய ஆடி ஆஃபர் ஆரம் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோலயே காட்டுறேன். பொறுமையா பாருங்க. நீங்க பாக்குற இந்த எல்லா ஆரமுமே 1 கிராம் கோல்டு, அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆரம் யூஸ் பண்ணிட்டு எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. பொறுமையா பாருங்க. இந்த வீடியோலயே முடிஞ்ச வரைக்கும் புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்றோம். எந்த ஆரம் பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நிறைய உறவுகள் எங்க மேல கோவப்படுறீங்க, இவங்க மெசேஜ் பண்ணாலே பார்க்க மாட்டேங்கிறாங்க. நிறைய உறவுகள் மெசேஜ் பண்றாங்க. ஸோ ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு இருக்கோம் உறவுகளே, கொஞ்சம் பொருத்தப்பட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு நம்பர், மொத்தம் 5 நம்பர் கொடுக்குறேன். முதல் 2 நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உடனே உங்களுக்கு ரீப்ளே கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஆரம் வேணுமோ உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு கேளுங்க, ரேட் சொல்லிடுறேன். ஏன்னா எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ரேட்டு மாறும் உறவுகளே. அதனாலதான் எங்களால வீடியோல ரேட் சொல்ல முடியல, மன்னிச்சுக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் உடனே பிடிச்ச ஆரத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதோட பிரைஸ் சொல்லிடுறோம். ஓகேனா ஆர்டர் கொடுங்க. இந்தியா முழுவதும் இலவச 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 இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் யூஸ் பண்ணிட்டு எனக்கு இந்த ஆரம் வேண்டாங்க.